உங்கள் உட்பட அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் பொழுது நவம்பர் ஆறாம் தேதி, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பிரதமை திதி இன்று மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கி நவம்பர் ஏழாம் தேதி காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடம் வரை நீடிக்கும். கிருத்திகா நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி நவம்பர் ஏழாம் தேதி அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு நீடிக்கும். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் எட்டாம் தேதி அதிகாலை பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். வியதிபாத யோகம் இன்று காலை ஏழு நான்கு மணி வரை இருக்கும். அதன் பிறகு வரியான் யோகம் தொடங்கி நவம்பர் எட்டாம் தேதி அதிகாலை இஷ்டபிடியம் நாற்பத்தி ஒன்று மணி வரை நீடிக்கும். அதன் பிறகு பரிக யோகம் தொடங்கும். ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி அறுபத்து ஆறு நிமிடம் வரை. யமகண்ட காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்று நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபத்து நான்கு நிமிடத்திலிருந்து பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை பத்து பத்தி ஒன்பது மணி முதல் பதினாறு இரு மணி வரை மற்றும் மதியம் பத்தஞ்சு மணி முதல் மூன்று இருபத்தி ஒன்பது மணி வரை. வர்ஜிய காலம் மாலை ஐந்து மணி ஒன்று நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை. அமிர்த காலம் இரவு ஒன்று இரு ஒன்று மணி முதல் நாற்பத்தி மணி வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். லும்ப யோகம் இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்பது நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திற்கு. சந்திர உதயம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். சந்திர அஸ்தமனம் நவம்பர் ஏழாம் தேதி காலை எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று காலை பதினொன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை மேஷ ராசியில் இருப்பார். அதன் பிறகு ரிஷப ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஆறு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய நாள் உங்கள் சிந்தனை சக்தி முழுமையாக மலர்கிறது. மனதில் மனதில் புதிதாக தோன்றும் யோசனைகள் உங்கள் வாழ்க்கையில் புதிய திசையை உருவாக்கும் சக்தி கொண்டவை.
அந்த எண்ணங்களை நடைமுறையில் கொண்டு வர நீங்கள் தயாராகவும் உற்சாகமாகவும் இருப்பீர்கள். அனுபவம் வாய்ந்த ஒருவரின் அறிவுரையை பெறுவது இப்பொழுது மிகுந்த பயனளிக்கும். ஏனெனில் அவர்களின் பார்வை உங்கள் எண்ணங்களுக்கு தெளிவையும் திசையையும் வழங்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் அன்பை வெளிப்படுத்துவது உறவை மேலும் ஆழப்படுத்தும். கோஷன உங்கள் அன்புக்குரியவரிடம் அவர்களின் முக்கியத்துவத்தை உணர்த்துங்கள். உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் பழைய பழக்கங்களையோ உறவுகளையோ விட்டுவிடுங்கள். புதிய வெளிச்சம் பெற பழைய நிழல்கள் நீங்க வேண்டும். தொழில் நிலை பரப்பில் உங்கள் திறமை வெளிப்படும் நேரம் இது. தெளிவாகவும் நிதானமாகவும் பேசுவது வெற்றியின் திறவுகோல். தவறான புரிதல்களையும் அவசர முடிவுகளையும் தவிர்த்து உங்கள் சொற்களை சிந்தனைக்கு பிறகே தேர்வு செய்யுங்கள். பணியிடத்தில் நல்ல பெயர் பெறும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அலுவலக அரசியலில் சிக்காமல் எச்சரிக்கையுடன் இருங்கள். எந்த பெரிய முடிவையும் எடுக்கும் முன் நம்பகமான நபர்களின் ஆலோசனையை பெறுவது இன்று உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கும். இன்று உங்கள் உள்ளத்தில் பெரும் ஆற்றலும் உறுதியும் எழுந்திருக்கிறது. அது உங்களுடைய வாழ்க்கையில் ஆழமிக்க அர்த்தமுள்ள உறவை உருவாக்கும் தைரியத்தையும் ஊக்கத்தையும் அளிக்கிறது. இந்த பயணம் எளிதாக இருக்காது. ஆனால் அதன் முடிவு உங்கள் கனவுகளை விட பெரிதாக இருக்கும். இந்த உறவு உங்கள் தொழில் பாதையையே மாற்றி அமைக்கிறதை திறன் கொண்டது. ஒரு அறிவாளி அல்லது குருவுடன் மேற்கொ மேற்கொள்ளும் பயணம் உங்கள் சிந்தனைகளுக்கு புதிய திசை மற்றும் பொது புத்துணர்ச்சி அளிக்கும். ஆனால் அந்த பயணத்தில் உடல் நலத்தையும் பாதுகாப்பையும் கவனிக்க மறக்காதீர்கள். தொழில் வாழ்க்கையில் நீங்கள் தற்போது ஒரு முக்கிய திருப்பு முனையில் உள்ளீர்கள். ஒரு முடிவு உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும் நிலையிலோ அல்லது சூழ்நிலைகள் உங்களிடமிருந்து அதிக உழைப்பையும் பொறுமையையும் கேட்கும் நேரத்திலோ இருக்கலாம். இப்படி உங்களுடைய இலக்குகளை இது தெளிவாக வரையறுத்து திடமான உத்திகளை உருவாக்குவதற்கு சரியான தருணம். பல்பணி திறமை இன்று உங்களுக்கான பெரிய பலம். ஏனெனில் பலர் பல திசைகளில் உங்களிடமிருந்து ஒரு எதிர்பார்க்கிறார்கள். உங்கள் பெயரும் நம்பிக்கையும் உங்கள் அடையாளம் என்பதால் அவற்றை பாதுகாத்து மன அழுத்தங்களிலும் தேவையற்ற சிந்தனைகளிலும் நேரத்தை வீணாக்காதீர்கள். முயற்சி செய்து தொடர்ந்து உழையுங்கள். பிறரின் வெற்றி உங்களுக்கு ஊக்கமாக இருந்து உங்கள் கனவுகளை நனவாக்கவும் வலிமையை காடுக்கும். இன்றைக்கு உங்களை சுற்றி சுற்றியுள்ளவர்களே உங்கள் வருமானத்திற்கும் வளர்ச்சிக்கும் புதிய கதவுகளை திறக்கக்கூடியவர்கள். ஆகவே எந்த உறவையும் லேசாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் மூத்தவர்களுடன் ஒரு பழைய விவகாரம் மீண்டும் மேலெழலாம். ஆனால் அதனை பொறுமையுடனும் அமைதியுடனும் கையாள்வது சிறந்த முடிவுகளை தரும். உங்கள் அன்புக்குரியவர் முன்பே செய்த தவறுகளை மன்னிப்பதன் மூலம் நீங்கள் அவர்களுடன் உறவை புதுப்பித்ததோடு மட்டுமல்ல, உங்களுக்குள்ளேயே ஒரு புதிய அமைதியும் பாசமும் பிறக்கும். இன்று துணையுடன் இனிய தருணங்களை பகிர்ந்து அல்லது சிறிய ஒரு சுற்றுலாவிற்கு செல்வதற்கு அருமையான நாள். ஆனால் சின்ன விஷயங்களில் கருத்து மோதல்கள் உருவாகலாம். அவற்றை மென்மையாக சமாளிக்க முயலுங்கள். திருமணமானவர்களுக்கு இன்று மகிழ்ச்சிகரமான முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நனவாகி உறவுகளில் இனிமை மீண்டும் மலரக்கூடும். சிலர் உங்கள் வளர்ச்சியால் பொறாமைப்படக்கூடும். ஆகவே எச்சரிக்கையாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருங்கள். உங்கள் நேர்மறையான சிந்தனை மற்றும் நம்பிக்கை எந்த எதிர்மறையையும் முறியடிக்கும் சக்தி கொண்டவை. காதல் வாழ்க்கையில் இன்று ஒரு பழைய அத்தியாயம் நிறைவடைந்து புதிய உறவு அல்லது சுவாரஸ்யமான வாய்ப்பு உருவாகும். அது உங்கள் வாழ்க்கையில் புதுமையையும் உற்சாகத்தையும் கொண்டு வரும். சிறிது பொழுதுபோக்கு அல்லது பயணத்திற்காக நேரம் ஒதுக்குங்கள். ஏனெனில் அந்த சந்திப்பில்தான் உங்கள் படைப்பாற்றலை உண்மையாக மதிக்கும் ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. அவர் உங்கள் வாழ்க்கையின் சரியான துணையாக மாறக்கூடும். இன்று உங்கள் மனம் பாசத்தையும் அமைதியையும் நாடுகிறது. ஆனால் உணர்ச்சிகளால் வழி தவறாமல் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க வேண்டிய நேரம் இது. பிதத்தா வாழ்க்கை உங்கள் முன் புதிய வாய்ப்புகளை வெளிப்படுத்துகிறது. அவற்றை சரியான நேரத்தில் கவனித்து தைரியமாக அணுகினால் உங்கள் முன்னேற்றம் வேகமாகும். இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை உறுதியாக பிடித்திருக்கும் நிலையில் உள்ளீர்கள். எனவே சில நேரம் உணர்வுகளை விட நடைமுறையை முன்னிலைப்படுத்தி உங்கள் முக்கிய குறிக்கோள்களில் கவனம் செலுத்துங்கள். பிறருடன் பேசும் விதமும் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தும் முறையும் இன்று மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். நிம்மராசிக்கு உங்கள் கருத்துக்கள் பலருக்கு ஊக்கமளிக்கும். வைசோஸ் ஆனால் அனைவரும் அதே பார்வையில் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்காதீர்கள். தேவையற்ற விவாதங்களிலோ வாக்குவாதங்களிலோ ஈடுபடாமல் இருப்பது புத்திசாலித்தனமானது. ஏனெனில் அது உங்கள் நற்பெயரையும் நம்பிக்கையையும் காக்கும். நீங்கள் காட்டும் நிதானமும் நுண்ணறிவும் இன்று உங்கள் மிகப்பெரிய பலமாக அமையும். இன்று தொழில் மற்றும் வேலை தொடர்பான முயற்சிகளில் உங்கள் நட்சத்திரங்கள் சிறப்பாக ஒளிர்கின்றன. நீங்கள் செய்வதெல்லாம் நுட்பமான சிந்தனையுடனும் படைப்பாற்றலுடனும் இணைந்திருப்பதால் எதிர்பார்த்ததை விட உயர்ந்த பலனை பெறுவீர்கள். வாழ்க்கையின் தனிப்பட்ட மகிழ்ச்சிகளுக்கும் தொழில்முறை பொறுப்புகளுக்கும் இடையே சமநிலையை பேணுவது இன்று மிக முக்கியம். அது உங்களுக்குள் அமைதியையும் தெளிவையும் உருவாக்கும். அரசு துறையிலோ அல்லது ஒப்பந்த வேலைகளிலோ ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இது அதிர்ஷ்டகரமான நாள். நீண்ட நாள் காத்திருந்த ஒரு அனுமதி அல்லது ஒப்பந்தம் இன்று நிறைவேறலாம். குடும்பத்துடன் இணைந்து செய்யும் வணிகங்களில் நல்ல ஒத்துழைப்பும் புரிதலும் காணப்படும். ஆனால் புதிய முதலீடு அல்லது விரிவாக்க முயற்சிகள் சிறிது கூடுதல் செலவினத்தை ஏற்படுத்தக்கூடும்.
இதுவே அன்பையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்த சிறந்த நேரம். உங்களின் நெருக்கமானவருக்கு பரிசு அளிப்பது உறவுக்கு புதுமை மற்றும் இனிமையைச் சேர்க்கும். அஸ்பின்றுகைந்து வியாழக்கிழமை இது அவை வியாழன் கிரகத்துடன் தொடர்புடையது. இந்த நாள் அறிவு, மதம், தானம் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. சந்திரன் இன்று பதினொன்று மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை மேஷ ராசியில் தங்கி அதன் பிறகு ரிஷப ராசிக்குள் பிரவேசிப்பார். ஆரம்ப நேரத்தில் அவசரப்படுவதை தவிர்ப்பது அவசியம். மதியத்திற்கு பிறகான நேரம் குறிப்பாக நிதி மற்றும் குடும்ப விஷயங்களில் நன்மை பயக்கும். இன்று செய்ய வேண்டிய நான்கு விடயங்களும் இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு விடயங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, தானம் மற்றும் மத பணிகளை செய்யுங்கள். வியாழன் அன்று வியாழனின் அருளை பெற தானம் செய்வது மிகவும் பலனளிக்கும். மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது மஞ்சள் தானம் செய்வது ஆர்த்திக் மற்றும் மன அஸ்திர்த்துவத்தை அளிக்கிறது. இது கிரக தோஷங்களை குறைத்து நிதி தடைகளை நீக்குகிறது. இரண்டாவது, நிதி திட்டமிடல் அல்லது முதலீட்டை மதிப்பீடு செய்யுங்கள். வைஸ் போர்ட் ஃப்ரியான் யோகம் இன்று நாள் முழுவதும் செயலில் இருக்கும். இது வளர்ச்சி மற்றும் சுப விளைவுகளின் அறிகுறியாகும். இன்று உங்கள் நீண்ட கால முதலீடுகள் அல்லது வணிக வணிக திட்டங்களை பேத்தரோடு மதிப்பாய்வு செட்டுங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்து இரண்டு எந்த ஒரு சாதகமான முடிவையும் எடுப்பது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். மூன்றாவது, கல்வி, அறிவு அல்லது ஆன்மீக படிப்பில் நேரத்தை செலவிடுங்கள். வியாழன் அன்று அறிவு தெய்வமான சரஸ்வதி மற்றும் குரு வியாழன் வழிபாடு சிறந்ததாக கருதப்படுகிறது. இன்று ஒரு புஸ்தகத்தை படிப்பது, புதிய திறமையை கற்றுக்கொள்வது அல்லது தியானம், யோகா பயிற்சி செய்வது தன்னம்பிக்கையை அதிகரித்து மனத்தெளிவை தரும். நான்காவது, உறவுகளில் நல்லிணக்கத்தையும் மன்னிக்கும் உணர்வையும் பேணுங்கள். சந்திரன் ரிஷபராசிக்குள் பிரவேசித்த பிறகு மனம் நிலையாகவும் அமைதியாகவும் இருக்கும். இன்று உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உரையாடலை மேம்படுத்தவும் பழைய கருத்து வேறுபாடுகளை களையவும் ஒரு சிறந்த வாய்ப்பு. இப்படி செய்வதால் மன அமைதி கிடைப்பதுடன் தொழில் உறவுகளும் வலுப்பெறும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் ஆஃப் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்காதீர்கள். இந்த நேரம் அசுபமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது வணிக ஒப்பந்தம் செய்வது நஷ்டம் அல்லது தாமதத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தை திட்டமிடல் அல்லது ஓய்வுக்கு மட்டுமே பயன்படுத்துங்கள். இரண்டு, வியாழன் தொடர்பான பொருட்களை விற்கவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். வியாழன் அன்று வியாழனுடன் தொடர்புடைய மஞ்சள் பருப்பு, தங்கம் மஞ்சள் அல்லது மஞ்சள் துணிகளை விற்பது அல்லது தானம் செய்யாமல் இருப்ப செய்யாமல் இருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. இது குருவின் ஆர்கோனஸ் தாக்கத்தை குறைக்கிறது. இதனால் முடிவெடுக்கும் திறன் மற்றும் நிதிநிலை பாதிக்கப்படலாம். மூன்றாவது, கோபம் அல்லது வாக்குவாதத்தை தவிர்க்கவும். சந்திரன் மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு மாறும்போது மனதில் இரைச்சல் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு விவாதத்திலிருந்தும் அல்லது நிதி தகராறிலிருந்தும் விலகியிருங்கள். டைனர் ஆரம்ப நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசும் வார்த்தைகள் உறவுகளுக்கும் வேலைகளுக்கும் தீங்கு விளைவிக்கும். நான்காவது, அதிகப்படியான செலவு அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். வியாழன் அன்று பொருளை சேமிப்பதும் நிதானத்தை கடைபிடிப்பதும் வியாழனின் அருளை பெற்றுத் தரும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இன்று தேவையற்ற ஷாப்பிங், ஆடம்பரம் அல்லது மற்றவர்களை கவர பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். அவ்வாறு செய்வது ராபுய நாட்களில் நிதி அழுத்தத்தை உருவாக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும். ஆனால் ஆரம்ப நேரத்தில் அவசரமாக எடுக்கும் முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். சந்திரன் காலை வரை மேஷ ராசியிலும் அதன் பிறகு செல்வம் மற்றும் மற்றும் ஸ்திரத்தன்மையின் சின்னமான ரிஷப ராசியிலும் பிரவேசிப்பார். எனவே மதியத்திற்கு பிறகு நிதி செயல்களுக்கு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். நிதி விஷயங்களில் இன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை விரிவாக பார்ப்போம். முதலில் முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் சந்திரன் ரிஷப ராசிக்குள் பிரவேசிக்கும் போது முதலீட்டிற்கான நல்ல நேரம் தொடங்கும். பின் இந்த காலகட்டம் சித்தாடம் நிலையான லாபம் மற்றும் நீண்ட கால நன்மைகளை குறிக்கிறது. இருப்பினும் காலை நேரத்தில் குறிப்பாக பத்து முதல் பதினோரு மணி வரை துர்முகூர்த்தம் மற்றும் குளிக காலம் காரணமாக எந்த பெரிய பரிவர்த்தனையையும் தவிர்க்கவும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்கள் இன்று வேகமான துறைகளுக்கு பதிலாக நிலையான மற்றும் பாதுகாப்பான துறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இரண்டாவது, வணிகம் மற்றும் லாப வாய்ப்புகள். வரியான் யோகம் நாள் முழுவதும் செயலில் இருக்கும். இது முன்னேற்றம் மற்றும் வாய்ப்புகளின் வளர்ச்சியை குறிக்கிறது. வணிகர்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணம் அல்லது பாக்கிகளை பெற வாய்ப்புள்ளது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது உடன்படிக்கைகள் செய்ய நினைப்பவர்கள் அபிஜித் முகூர்த்தத்தில் ஆலயம் பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு செயல்படுவது சிறுவேஸ்தமாக இருக்கும். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்கும் விஷயங்கள். இன்றைய நாள் கடன் அல்லது கடன் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவைப்படுகிறது. ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு யாரிடமிருந்தும் கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது நிதி இழப்பு மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி வாக்குறுதியையும் அல்லது கடனையும் செய்யாமல் இருப்பது நல்லது.
பழைய கடனை அடைக்கும் எண்ணம் இருந்தால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். நான்காவது லாபம் மற்றும் சேமிப்பு. ரிஷப சந்திரன் மற்றும் வரியான் யோகத்தின் ஒருங்கிணைந்த விளைவு. சேமிப்பும் திரட்சியும் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. எதிர்காலத்திற்காக திட்டமிட்ட முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த நாள் சிறந்தது. தங்கம், நிலம் அல்லது பிற நிலையான சொத்துக்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளிடமிருந்து ஆதரவும் மரியாதையும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இது புதிய வருமான ஆதாரங்களை வந்து திறக்கக்கூடும்.